ஹாய் கைஸ், நம்ம இன்றைக்கு பார்க்க போகிறது பிற்போடப்பட்ட அல்லது தவணையிடப்பட்ட வருமான செலவு. அப்படி என்று சொன்னால் என்னென்னு சொன்னால், பெருந்தொகையாக ஏற்படுற வருமான செலவுகளை பல நிதியாண்டு பரப்புகளில் வந்து நம்ம பகுதி பகுதியாக பதிவளிக்கிறது வந்து இப்போ உதாரணமாக சொல்லுவோம் என்று சொன்னால், முகாமையாளரது அலுவலக பாவனைக்கென நிதி குத்தகை அடிப்படையில் வாங்கப்பட்ட காருக்கான தவணை கட்டணம். அதே போல் புதிய உற்பத்தி பொருளை அறிமுகம் செய்வதற்கு பிரபல திரைப்பட நடிகை ஒருவரை வைத்து தயாரிக்கப்பட்ட பாரிய நிறுவனம் ஒன்றினால் பொறியொன்றினை புதிதாக கொள்வனவு செய்தல் தொடர்பிலான பின்வரும் செலவு எழுந்தன. இதிலிருந்து நம்ம மூலதன செலவு வ வருமான செலவு என்றதை கணிப்பிட போகிறோம். முதலாவது வந்து பொறியின் கொள்விலை ரூபாய். முதலாவது இங்கே கேள்வி தந்திருக்காங்க பாருங்க. வேண்டப்படுவது பொறியின் கிரயம், பொறி கொள்வனவுக்கான இரட்டை பதிவு, வருமான செலவினங்களை தொகையுடன் எழுதுக. அப்போ முதலாவது நம்ம கிரயத்தை கண்டுபிடிப்போம். முதலாவது கிரயம். முதலாவது பாருங்க, பொறியின் கொள்விலை ரூபா ஒரு லட்சம். ஒரு லட்சத்துக்கு நம்ம வாங்கியிருக்கோம். அப்போ கிரயம் நம்ம ஒரு லட்சம் போடுவோம். ரெண்டாவது கப்பல் கட்டணம் ரூபா ரெண்டு லட்சம். அப்போ நம்ம வாங்கக்குள்ள ஒரு பொறியை நம்ம வாங்குறதுல இருந்து நம்ம வாங்கி கொண்டு வைக்க போகிற இடம் வரைக்கும் ஏற்படுற அத்தனை செலவும் வந்து மூலதன செலவாக கொள்ளணும். அப்போ கப்பல் கட்டணம் ரெண்டு லட்சம் வந்து ஒரு மூலதன செலவு. அப்போ கிரயம் வந்து ரெண்டு லட்சம். அடுத்தது வந்து இறக்குமதி தீர்வை. இறக்குமதி தீர்வை வந்து ஒரு லட்சம். அப்போ அதுவும் வந்து மூலதன செலவு ஒரு லட்சம். அடுத்தது வந்து உரிய இடத்திற்கு கொண்டு வருவதற்கான காப்புறுதி கட்டணம் ஒரு லட்சத்தி ஐம் ஐம்பதாயிரம். நான் சொன்ன மாதிரி உரிய இடத்திலிருந்து நம்ம நம்ம இடத்துக்கு கொண்டு வரும் வரைக்கும் ஏற்படுற அனைத்து செலவும் மூலதன செலவு. அப்படி பார்த்தா உரிய இடத்திற்கு கொண்டு வருவதற்கான காப்புறுதி கட்டணம் ஒரு லட்சத்தி ஐம்பதாயிரம் வந்து என்ன வரைக்கும் மூலதன செலவு. அப்போ ஒரு லட்சத்தி ஐம்பதாயிரம் மூலதன செலவு. அடுத்தது வந்து பாவனை காலத்திற்கான மாதாந்த காப்புறுதி கட்டணம் ஒரு பதினையாயிரம். அப்போ மாதாந்த காப்புறுதி கட்டணம்னு சொன்னால் திரும்ப திரும்ப அது எழும். அது வந்து என்ன வருமான செலவு. அப்போ இதை டிக் பண்ணி வைப்போம். இது வந்து வருமான செலவு. அடுத்தது வந்து பொறி வைக்கும் அமைவிட செலவு. பொறி வைக்கும் அமைவிட செலவு வந்து ஒரு தரம் தான் ஏற்படும். அப்போ அது வந்து மூலதன செலவு எவ்வளவு? ரெண்டு லட்சத்தி ஐம்பதாயிரம். இரண்டு லட்சத்தி ஐம்பதாயிரம். அடுத்தது வந்து பொருத்தும் பொறியியலாளர் செலவு வந்து ரூபா ஒரு லட்சம். அப்போ பொருத்தும் பொறியியலாளர் செலவு ஒரு தரம் தான் ஏற்படும். அப்போ அது வந்து என்ன? மூலதன செலவு ஒரு லட்சம். அடுத்தது வந்து பொறியினை பரீட்சிப்பதற்கான செலவு ரூபா ரெண்டு லட்சம். நம்ம வாங்கின உடனும் என்ன செய்வோம் என்று சொன்னால் பரீட்சித்து பார்ப்போம். அப்போ அப்போ அந்த பரீட்சிக்கிற செலவு வந்து மூலதன செலவு. அது வந்து எவ்வளவு? ரெண்டு லட்சம். அப்போ மூலதன செலவு ரெண்டு லட்சம். அடுத்தது வந்து அடுத்தது வந்து பொறியினை பராமரிப்பதற்காக நிறுவனத்தால் செலுத்தப்படுவது ரூபா மூணு மூன்று லட்சம். அப்படின்னு சொன்னால் பராமரிக்கிறதுக்கு செலுத்துகிறோம்னு சொன்னால் அதை திரும்ப திரும்ப செலுத்துவோம். அப்போ அது வந்து ஒரு வருமான செலவு, அதையும் டிக் பண்ணுவோம். அப்போ இது இவ்வளவு நான் வந்து பொறியிண்ட கிரயம். இது அவ்வளத்தையும் கூட்டினா இருபது லட்சம் வரும். இருபது லட்சம் வரும். முதலாவது கேள்விக்குரிய விட சரி. அடுத்தது வந்து பொறி கொள்வனவுக்கான இரட்டை பதிவு வந்து இயந்திரம் இயந்திர கொள்வனவு கணக்கு வரவு இருபது லட்சம், காசு கணக்கு செலவு இருபது லட்சம். இதெல்லாம் ரெண்டாவது கேள்வியோட விட. மூன்றாவது வந்து வருமான செலவினங்களை தொகையுடன் எழுதுக. இந்த நம்ம டிக் பண்ணி வச்சிருக்கோம். பாவனை காலத்திற்கான மாதாந்த காப்புறுதி கட்டணம் பதினையாயிரம். அப்போ மாதாந்த மாதாந்த காப்புறுதி கட்டணம் பதினையாயிரம். அடுத்தது வந்து பொறியினை பராமரிப்பதற்கான நிறுவனத்தால் செலுத்தப்பட்டது ரூபா மூன்று லட்சம். அப்போ பொறி பராமரிப்பு செலவு மூன்று லட்சம். இப்போ மொத்தமாக மூன்று லட்சத்தி பதினையாயிரம் வந்து வருமான செலவு. இந்த வீடியோ பிடிச்சிருந்தால் லைக் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள்.